சரி.
எக்காரணம் கொண்டு ஈ விளக்க முடியாது. அண்ணே, இந்த காளி பெரும்புலின்னு உங்களுக்கு நல்ல பழக்கம் தெரியுமா?
என்ன
அண்ணே எனக்கு ரொம்ப பழக்கம் எல்லாம் தெரியாது அண்ணே.
அப்படியா?
ஏன்னா தெரிஞ்ச ஆளை கூட்டிட்டு போனு சொன்னா கொஞ்சம் நைஸா பேசுவாங்க.
ஆ ஆமா,
அண்ணே, அந்த பெட்டிக்காரருக்கு இந்த ஆளை தெரியுமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பெட்டிக்காரருக்கு உறக்கம் வந்துட்டு அவர் இப்பமெல்லாம் கேட்டா ஒண்ணும் சொல்ல மாட்டாரு.
இப்ப கேட்ட சொல்ல மாட்டாரா?
ஆமா.
சரி அப்படின்னு சொல்லி எல்லா புலையன்மார்களும் ஒன்றாக சேர்ந்து நந்தன் புலன் ஊரிலே வாழ்ந்து வருகின்ற காளி பெரும்புலியனுடைய அரண்மனைக்கு வருகின்றார்கள்.
ஆ சேர்ந்து ஆ
ஐயா புலையன் அண்ணாச்சி,
யாரு யாரு?
ஐயா நாங்க எங்க வரோம்னு சொன்னா
எல்லாரும் ஒரு சைஸா ஒரு மாதிரியா இருக்கீங்க,
எல்லாரும் இப்போ கொஞ்சம் மாதிரி ஆயிட்டோம்.
அப்படியா?
முகமெல்லாம் வாடி போயிருக்குது.
அதாவது எங்க சொந்த ஊரு ஈழத்தூர்.
ஆ
ஈழத்தூர்
ஈழத்தூர்.
ஈழத்தோர் என்ன
அம்மா, அங்க நாங்க அண்ணன் தம்பி யாரும் எட்டு.
அப்படியா?
சரி, ஏழை எட்டு பேர் எத்தனை பேர் இருந்துட்டு போங்க, அது எனக்கு கவலை.
ஆ
இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஐயா உங்களுடைய புலமையை பற்றி நாங்க சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
அதாவது நீங்க சுளவு தட்டி பறக்க வைப்பீங்க, அம்மி தட்டி பறக்க வைப்பீங்க, புலையனுக்கெல்லாம் சிறந்த புலையன் காளி பெரும்புலையன் நீங்கன்னு சொன்னாங்க.
சரி. ஆ ஆமா.
நாங்க ஈழத்தூர்ல தோட்ட பயிர்கள் வைத்திருந்தோம்.
சரி.
ஆ
அந்த பயிர்ல வகையில வந்து குருத்துவாழ பூச்சி,
ஆ சரி.
ஓஹோ,
ஈக்கள் வந்து,
ஆ
சரி.
பறவை இனங்கள் வந்து
சரி.
ஆஹா,
குருத்து வட்டாக வெட்டுகின்றது.
ஐயையோ.
எங்க பயிர் வகைகள் எல்லாம் தலையை தொங்க போட்டுட்டு இருக்கு.
ஆ
அப்படியா?
அதனால புலையன் அவர்களே, நீங்க வந்து அந்த பயிர் வகைக்கு ஈ விரட்ட வரணும்.
என்ன?
இப்ப பழையன்மார்களே,
அப்படியா?
ஐயா
நான் ஈ விலைக்கு தருகின்றேன்.
சரி.
ஆனால் அதற்கு வேண்டி கொஞ்சம் பொன் பொருள், அதாவது கொஞ்சம் பொருள் சாமான்கள் தேவைப்படும்.
சாமானங்களை பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ
ஆ
நீங்க எவ்வளவு பொருள் கேட்டாலும் சரிதான்,
ஆ
சரி,
எவ்வளவு பணம் கேட்டாலும் சரிதான், கண்டிப்பா தருவோம்.
அப்படியா? தருவீங்களா?
என்ன என்ன பொருள் வேண்டும் தெரியுமா?
ஐயா அதை லிஸ்ட் போட்டு கொடுத்துருங்க, இல்லை சொல்லுங்க.
என்ன நான் சொல்றேன், என்ன இந்த தம்பியை வச்சு
ஆ
டேய் தம்பி, தம்பியை வச்சு எழுதிங்க அப்படின்னு சொன்னதை அருமையாக ஐயா புலையன் அவர்களே,
எழுதிக்கிடுங்க. என்ன
அப்படி
உங்களுக்கு என்ன என்ன பொருள் தேவைப்படும் கேளுங்க, நாங்க எழு
எப்ப தம்பி கொஞ்சம் கவனமா இருந்துங்க.
ஆஹ்
அப்படி என்று என்று இந்த பழையன்மார்கள் சொல்கின்றார்கள்.
என்ன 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 பொருள் எல்லாம் கேட்கிறாங்க.
அமர்ந்திருந்து ஒரு போட, அமர்ந்திருந்து ஒரு போட,
அமர்ந்திருந்து ஒரு போடவே,
ஆமை நல்ல பலக வேண்டும், ஆமை நல்ல பலக வேண்டும்.
அமர்ந்து இருந்து ஒரு போட, அமர்ந்து இருந்து ஒரு போடவே,
அமர்ந்திருந்து ஒரு போட,
ஆமை நல்ல பலகை வேணும், ஆமை நல்ல பலகை வேணும்.
மண்டரித்த ஓலை வேண்டும், மாதப்பூவு எழுதற்கு அத்தகும்பம் எட்டு வேணும், அத்தகும்பம் எட்டு வேணும், அதற்கு தேங்காய் பத்து வேணும்.
தங்கமிட பானை வேணும், புதுசுலக தானே வேணும், ஆலங்குச்சி ஓமம் வேணும், பொங்கங்குச்சி புளியங்குச்சி பூவரசங்குச்சி வேணும், ஏழு வகை குச்சியோடு கன்னிகோழி முட்டை வேணும், கனக நிற சேவல் வேண்டும், குமரி நல்ல பிள்ளை நோத்த அதற்கால தானே வேண்டும், சுடுகாட்டு சாம்பல் வேணும், சுடுகாட்டு சாம்பல் வேணும், நல்ல பிற சாம்பல் வேணும்.
ஏ சுடுகாட்டு சாம்பல் வேணும், சுடுகாட்டு சேவல் வேணும், அழகு நல்ல சேவல் வேணும்.
எப்பா என்ன என்ன பொருள் எல்லாம் வேண்டும் தெரியுமா?
என்ன என்ன?
ஐயா காளி பெரும்புலையனை, இல்ல உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ நீங்க சொல்லுங்க, நான் லேசா குறிச்சுக்கிடுறேன்.
என்ன
அப்படியா?
அமர்ந்திருந்த உறவோட ஆமை போலே பலகை.
இருப்பாங்க ஆம பலகை.
ஆமா, வண்டரித்த ஓலை வேண்டும், வாடாப்பு இளவருக்கு அட்டகும்பம் எட்டு வேண்டும்,
சரி எடுத்துருவோம். ஓலைதெல்லாம் எடுத்துருவோம்.
ஆ,
கும்பம் எட்டு ஏற்பாடு செய்திருவோம்.
அதற்கு தேங்காய் பத்து தேங்காய்.
பத்து
அடேங்கப்பா.
ஆமா, பொங்கலிட புது பானை ஒன்று வேண்டும், புது சொலவு வேணும், ஆலங்குச்சி அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி
எடுத்துடலாம். புது பானை நிறைய இருக்கு, வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்.
ஆ, எல்லா குச்சியும் இருக்கு.
பூவரசங்குச்சி வேண்டும்.
குச்சி இருக்குல்ல, வச்சிருக்கோம்.
ஆமா, ஆ கன்னி கோழி முட்டை வேண்டும்.
ஆ,
கண் கன்னி கோழி எப்படின்னு முட்டை போடும்?
ஆஹா, அதானே.
எனக்கு கண் வேணும், அது வேணும் இல்ல.
கண் கன்னி கோழி முட்டை,
ஆமா,
ஆமா.
அப்ப தந்தாதான் ஈ விளக்க முடியல, ஒண்ணும் பண்ண முடியாது.
கன்னி கோழி முட்டை அப்படிதானே?
ஆமா, ஆ
சரி ஏற்பாடு பண்ணுவோம், ஏதாவது வழி பண்ணி எடுத்துருவோம்.
ஆ ஆ
கருஞ்சிற சேவல் வேண்டும்,
ஆ சேவை கோழி நிறைய இருக்கு.
ஆ,
சுடுகாட்டு சாம்பல் வேண்டும்,
நம்ம போற பாதையில் அப்படி சுடுகாடு தான்.
ஆமா, போய் எடுத்துருவோம்.
ஒரு பையன் கொண்டு போயிட்டு அள்ளிட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா.
ஆ வேற என்ன வேணும்?
நெய்யானது குடம் குடமாக கொண்டு வர வேண்டும். நெய் நெய்
அண்ணா ட்ரிம்மு ஃபுல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமா வேற
ஆ
அப்படியா?
ஆ
அப்படி இது போதும், போய் நான் பாத்துக்கிடுறேன்.
ஆ,
அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த காளி பெரும்புலையும் கேட்ட அனைத்து பொருளும் கொடுத்து அந்த புலையன்மார்களை அழைத்துக் கொண்டு நானூறு புலையனுக்கு நந்தங்காளி பெருமலையினை அழைத்துக் கொண்டு ஈழத்தூரிலே ஈ விரட்டுவதற்காக வருகின்றார்.
அப்படி. ஆ, கொண்டு. சரி.
வருகின்ற போது அந்த ஈயாக வடிவெடுத்திருப்பது சொடல.
ஆமா
ஆ,
அந்த காளி பெருமலையின் வருவதை கண்ணிலே கண்டார் மாயாண்டி சுடல.
ஆமா,
ஆ
இவனை சுவட்டோடு அடிக்கணும்.
அடிக்கணும்.
சரி.
இவனுடைய மகள் இருக்கின்றாலே மாவசங்கி, ஒன்பது மாத சுழியாக இருக்கின்றாய்,
ஆமா.
ஆமா,
ஆ,
இவளை நாமல் பலி எடுக்க வேணும்.
ஆமா.
ஓஹோ.
இதுதான் நல்ல தர்மமணி மாயாண்டி சொல்ல அங்க இருக்கும் போது
ஆ,
ஆனால் இந்த புலட்சியானவள் மன்னவரை பார்த்து சொல்கின்றாள்,
என்ன சொல்லுகின்றாள்?
என் மன்னவா, அதாவது நீங்க ஈவிலக்க போறேன்னு சொல்றீங்களே, ஆனாங்க நீங்க போனீர்களே ஆனால் மன்னவரை என்கனவா மாலையிட்ட பிராணநாதா பொல்லாத கனவு கண்டே போகாதே என் கணவா, போக வேண்டாம் மலைக்காவு, போக வேண்டாம் மலைக்காவு, பொல்லாத கனவு கண்டே.
என்னம்மா புலச்சி அம்மா? ஆ போக வேண்டாம் மலைக்காடு, போகாதெங்கோ மலைக்காடு, பொல்லாத கனவு கண்டே.
நீங்கள் அங்கு போக வேண்டாம் எங்கனவ மன்னவனே, பொல்லாத சுடலை மாடலை போதமுடல் அங்கே உண்டு.
ஐம்பத்தோரு பேர் பாக்குறாங்க என்ன மேனி?
உந்த தடி தான் எடுத்து, உந்த தடியை கையிலெடுத்து அடுத்த ஒலி வெல்வானையா.
சரி சரி ரசாத்தி
ஏ ராசப்பா,
என்னப்பா
பார்த்தால் லட்சியானவள், மன்னவரை என் கணவா, என்னை மாலையிட்ட பிராணநாதா, மலைக்காக நீங்கள் போக வேண்டாம், மன்னவரை நீங்கள் திரும்ப வர மாட்டீர்கள் ஐயா என்று சொல்கின்றாள்.
அப்படி ஆமா நாதா ஆ என்ன
எடி புலச்சி, நான் ஏலத்தருக்கு ஈவரட்ட வருவனே அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அப்படியா?
என் மனைவி பொண்டான்னு சொல்லி நான் வராம இருந்தேன்னு சொன்னா ஊருக்காரங்க விடுவாங்களா?
ஆ விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
என்றைக்காவது ஒரு நாள் சாகிறது உறுதி தானே, நீ கவலைப்படாத அமர்த்துக்கொள்னு சொல்லி மற்றும் இவனுடைய கைக்குள் வேலை செய்யக்கூடிய புலியினை அழைத்துக் கொண்டு எல்லோரும் மையெடுத்தால் சிமிழ் எடுத்தால் மாந்திரிக தொழிலுக்கு வேண்டிய செப்பு எடுத்தால்
ஆமா. ஆ அப்படி ஆ சரி
எல்லாம் எடுத்துக்கொண்டு ஈழத்தூரிலே ஈ விரட்டுவதற்காக வருகின்றார்கள்.
கொண்டு ஆமா.
வருகின்ற போது பெரிய வெட்டாவளி
ஆ
ஆஹா,
வெட்டாவளி பொட்டல்ல வந்து
வந்து
சரி.
மலை போல் படப்பு போடுறான்.
ஆமா
அடே மலை போல படப்பு.
ஏணி வைத்து மாலை சாட்டி மலை போல படப்பு போட்டு
போட்டு
ஆமா,
மையெடுத்தால் சிமிழ் எடுத்தால் மாந்திரிக தொழில் எடுத்து
ஆ
எடுத்து
ஆமை பலகை மீது இருந்து கொண்டு அட்டை குச்சி எட்டெடுத்து
கொண்டு
ஆமா,
ஒரு கோடி மந்திரத்தை வச்சிருக்கிறோம்.
ஆமா.
அடே இப்ப ஒரு கோடி மந்திரத்தை இந்த காளி பெரும்பலையானவள் அப்படியே உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற போது அறித்தார் அறிந்தார் மாயாண்டி சுடலை ஐயா.
ஆ போது ஆமா அதான ஆ
விடுவாரா? ஓடி வருகின்றார். அவர் கையில் இருந்த சுடலை பிடுங்கி செவிட்டிலே அடித்து விடுகின்றார்.
ஆமா.
அடுத்து சொல்கிறது தெரியுமா?
எப்படி?
அடிபட்டது அலறி விழுந்தான் காளி பெருமலையே.
ஆ ஆ
மாயண்டி அஞ்சனமோ நானல்லவோ அறிவாய பெரும்புலையா, சீர்காழி நானல்லவோ சீர்கடவோ பெரும்புலையா, என்னாமலே நீயோ இங்கு விளக்க வந்தாயோ.
என்ன நான் இருப்ப அறியாது
யாரே
நீ விரட்ட வந்த ஏடா
ஆரடவா விரும்பலையை அடைக்க வேணும் உள்ளிடத்தில் அடைபடவே வேண்டுமானால் அரும்பாவி விரும்பலையா உலக மாவிசைக்கு ஒரு விதமான தோல்வியையும்.